திருச்சிற்றம்பலம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் முனையடுவார் நாயனார். முனையடுவார் என்றால் போர் புரிபவர் என்று பெயர். இது இவருடைய இயற்பெயர் அல்ல. எப்பொழுதும் போர் புரிந்து கொண்டே இருப்பதால் இத்தகைய சிறப்பு பெயரினை அவர் பெற்றார். சோழ வளநாட்டில் வளம் நிறைந்த ஒரு ஊராக இருப்பது நீடூர். இந்த நீடூரில் பூஞ்சோலைகள் நிறைந்து காணப்படும். பூஞ்சோலைகள் என்றாலே நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும் தானே. ஒவ்வொரு மலரும் மலர்கின்ற தருவாயில் அந்த மலரிலிருந்து தேனானது பொழியும். அந்த தேன் அருகில் இருக்கின்ற வயல்வெளிகளில் சேற்றோடு கலந்து குளம் போல காட்சி தருமாம். இந்த தேனும் சேரும் கலந்து அந்த இடத்தில் அது தேனா அல்லது சேரா என்று பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும் என்று குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான். இப்படி பார்க்கின்ற பொழுது அந்த நாட்டினுடைய வளமும் இயற்கை நிலையும் புலப்படும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலத்தில் வேளாளர் குலத்தினுடைய தலைவராக அவதரித்தவர்தான் முனையடுவார் நாயனார். எப்பொழுதும் பகைவர்களோடு போரிட்டு அனைவரையும் வென்று அனைத்து மக்களையும் ஒரு குடைக்கீழ் கொண்டு வந்து ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான தலைவராக இவர் விளங்கினார். மாறு கடிந்து மண்காத்த வளவர் என்று அற்புதமான ஒரு சிறப்பானது இவருக்கு உண்டு. நீடூர் என்பது மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்தில் இருக்கின்ற திருக்கோவிலில் இந்த நாயன்மாரினுடைய திருவுருவமானது இருப்பதை தலபுராணம் எடுத்து குறிப்பிடுகிறது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலத்தில் எப்பொழுதும் இறைவனை நினைத்து வாழக்கூடிய அற்புதமான நாயனார் முனையடுவார் நாயனார். இவர் பகைவர்களோடு போரிட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொன்னையும் பொருளையும் வைத்து சிவ ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து செயல்களையும் புரிவார். சிவ அடியவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அள்ளி வழங்குவார். வேண்டியவர்களுக்கு வேண்டியதை எப்பொழுதும் அள்ளி வழங்கக்கூடிய ஈகை குணம் கொண்டவர். அதனால் இவருக்கு வாய்மையார் என்கின்ற ஒரு அற்புதமான பெயரும் உண்டு. இவரிடம் எதை கேட்டாலும் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து விடுவாராம். பொதுவாக நல்லார் என்றால் நல்ல வழியில் நடப்பவர் என்று பொருள். நல்லார் என்றால் நட்புரிமை கொள்ளாதவர் என்று பொருள். இவர் நல்லார் பக்கம் சேரவே மாட்டாராம். அதாவது பகைவர்களாக இருந்தாலும் கூட எது நல்லது எது கெட்டது என்பதை உணர்ந்து அவர்களுடன் மட்டுமே நியாயமாக போர் புரியக்கூடியவர். யார் அழைத்தாலும் போருக்கு செல்ல மாட்டார். எது நியாயம் என்பதை தெளிவுபடுத்தி கொண்டு அதன் பிறகுதான் இவர் போர் செய்ய புறப்படுவார். அதனால்தான் நல்லார் பக்கம் சேராதார் என்று இவருக்கு அற்புதமான ஒரு சிறப்பும் உண்டு. அப்படி இவர் போர் புரிந்து அதன் மூலம் கிடைக்கின்ற பொருட்களை எல்லாம் சிவ ஆலயங்களுக்கும் சிவ அடியவர்களுக்கும் கொடுத்து தொடர்ந்து இதுபோல அற்புதமான திருத்தொண்டினை செய்து வந்தார். தன்னுடைய உயிரையும் துச்சமென கருதி போர் புரிய சென்றால் திரும்பி வரலாம் அல்லது வராமல் கூட போகலாம். இருந்தாலும் கூட அந்த போரின் மூலம் கிடைக்கக்கூடிய பொருட்கள் அடியவர்களுக்கு தேவைப்படுமே என்கின்ற ரீதியில் தன்னுடைய உயிரை கூட ஒரு பொருட்டாக கருதாமல் எப்பொழுதும் போர் புரியக்கூடியவர். அதுவும் நல்லவர்கள் பக்கம் நின்று நியாயத்திற்காக போர் புரியக்கூடியவர். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அடியவர்களுக்கு அன்னம் வழங்குவதற்காகவும் இவர் பயன்படுத்துவார். அவர் வழங்குகின்ற அன்னமானது தூய அன்னமாக இருக்கும். அன்னம் மட்டும் இல்லாமல் அறுசுவை உணவோடு இவர் அமுது படைப்பார். தூய அன்னம், தூய்மையான பால், நெய், தயிர் இப்படியெல்லாம் அவர் அற்புதமாக இறை அடியவர்களுக்கு திருத்தொண்டினை செய்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போர் முனையிலேயே தன்னுடைய வாழ்நாளை கழித்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அள்ளி அள்ளி வழங்கி நிறைவில் இறைவனினுடைய திருப்பதம் அடைந்தார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.